அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது, ஒரே ஒரு ரூபாய் இருந்தால் கழுத்தை நெரிக்கும் கடனிலிருந்து கூட விடுபடலாம். வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள் கடன் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல நான் வாழ்ந்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில பேர் கடன் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த கடன்ல சிக்கி சின்னாபின்னமா ஆயிட்டு இருக்குமே. ஆனா ஒரு சிலர் மட்டும் கடன் வாங்காமலும் இதே நேரத்துல மத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிலையிலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது யாருன்னா மார்வாடிகள் தான். மார்வாடிகள் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சூச்சகமான ஒரு பரிகாரத்தை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சுலபமான இந்த பரிகாரத்தை அவங்க பயன்படுத்தும் போது பத்து வாரத்துல எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடைக்க முடியும். பொதுவாக நம்ம ஒருத்தங்கிட்ட கடன் வாங்குறோம், ஏதோ ஒரு கஷ்ட காலத்துக்கு கடன் வாங்கியிருக்கோம். ஆனா அந்த கடனை நம்ம கட்டணும்னு நினைச்சு பணம் எடுத்து கூட வைப்போமே. ஆனா புதுசு புதுசா நமக்கு செலவுகள் வந்து கடனை கட்ட முடியாமல் வட்டி அதிகரிச்சு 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 கடைசி நம்ம கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனையில மாட்டிக்கிறோமே. நம்ம ஒவ்வொரு வாரமும் இல்லை ஒவ்வொரு மாதமும் முயற்சி பண்ணுவோம், எப்படியாவது இந்த மாதம் நம்ம இந்த கடனை அடைச்சிடணும் அப்படின்னு வயிற்று கட்டி வாயை கட்டி காசு ஏற்றுவோம். ஆனால் செலவுகள் வந்துட்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு எளிய பரிகார முறை இருக்கு. இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து பத்து வாரங்கள் செய்யுங்க. அதுக்குள்ளார அந்த கடனை அடைக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வரும். இது ரெண்டு முறை இருக்கு, ரெண்டுமே சொல்றேன். முதல் முறை நீங்க செவ்வாய்க்கிழமை பண்ணும். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று பதினஞ்சு மணிக்கு தான் இதை நீங்க செய்யணுமே. சரியா இந்த நேரத்துல ஒரு வெள்ளை கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவருக்குள்ள ஒரு ஒரு ரூபாய் நாணயம் போட்டு அந்த கவருக்கு மேல சிகப்பு நிற பெண்ணால யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அந்த நபரோட பேர் எழுதுங்க. உதாரணத்துக்கு நீங்க சுரேஷ்ங்கிற ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்கன்னா சுரேஷிடம் வாங்கிய ஒரு லட்சம் ரூபாய் கடன் அடைய வேண்டும் அப்படின்னு எழுதி அந்த வெள்ளை கலர் கவரை வந்து டேப் போட்டு ஒட்டி உங்க வீட்டு அலமாரியில வச்சு தினமும் அதை எடுத்து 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 நீங்க பார்த்துட்டு வாங்க. இதே போல நீங்க வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டே நீங்க வரணும். அடுத்த முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொஞ்சம் பெருசா இருக்குது, இல்லை கடனை கட்டும்போது ரொம்ப பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த தடவை ஒரு ரூபாய் கூட கொஞ்சம் ரூபாய் தாளும் வைங்க. ஒரு நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ வச்சுட்டு வாங்க. இப்படி நீங்க பண்ணிட்டு வரும்போது கடன் வேகம் அடையும். இதுக்கு பின்னாடி என்ன அதிசயம், எதனால உங்களுக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியா சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில ரொம்ப முக்கியம் குளிகை நேரம் தான் இந்த ஒன்று பதினஞ்சு. இந்த நேரத்துல நீங்க என்ன செயல் செஞ்சாலுமே திரும்ப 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 நம்ம செய்ய வைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். மற்றும் இது ஈர்ப்பு விதி மாதிரி உங்களுக்கு வேலை செய்யுமே. இதுல நீங்க வச்சிருந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து எடுத்து செலவு பண்ணாத அளவுக்கு அதுல தங்கக்கூடிய தன்மை வரும், அதை ஈர்க்கக்கூடிய தன்மை வரும். அதனால உங்களுக்கு தொடர்ந்து அந்த இடத்துல பணம் வந்துட்டே தான் இருக்குமே. அதை யாருக்காக நீங்க எழுதுனீங்களோ அவங்க கைக்கு அந்த பணம் போய் சேர ஆரம்பிக்கும். இதனால நீங்க தொடர்ந்து பத்து வாரங்கள் செய்யும் போது அந்த பத்து வாரத்துக்குள்ளரே கடன் சம்பந்தப்பட்டவர் கொடுக்க வேண்டிய பணமும் உங்க கைக்கு வந்துட்டே இருக்கும். நீங்க அதை ரெகுலரா கொடுத்துட்டு வரும்போது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தீரும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை கடனுக்கான ஒரு தினம். அதுல இதையும் சேர்த்து பண்ணி பாருங்க. எப்பேற்பட்ட கடனா இருந்தாலுமே அதுல இருந்து உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.